ஓம் சரவணபவ. வேலுண்டு வினை இல்ல, மயில் உண்டு பயம் இல்ல, குகன் உண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. என் அன்பிற்கினிய முருக பக்தர்களே, அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். முருகனை நினைத்தாலே மனசுக்குள்ள ஒரு ஆறுதல், ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை வந்து நிற்கும். அப்படிப்பட்ட வடிவேலனை முழு மனசோடும் முழு உடலோடும் முழு உணர்வோடும் நம்ம வாழ்க்கைக்குள்ள வரவழைக்கிற அற்புதமான ஒரு வழிதான் தைப்பூச விரதம். இன்னைக்கு இந்த பதிவுல தைப்பூச விரதம் எப்படி இருக்கணும், எத்தனை நாள், என்ன முறை, உடல், மனம், உணர்வு இந்த மூன்றையும் எப்படி தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நிதானமா, தெளிவா, ஆன்மீக ஆழத்தோட நம்ம சிந்தனை பண்ண போறோம். முந்தைய வீடியோவில் Thaipusam 11 நாள் விரதம் முறை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கேன். அதை பார்க்காத வெறுங்கள் மேலே காட்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம போய் பாருங்கள். சரி, நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பெருங்கள் இப்பவே பண்ணுங்கள். அது போக நம்ம Ragasiyam Peasugirathu பேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், எக்ஸ் தளத்தையும் ஃபாலோ பண்ணாத வேறுங்கள் மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. விரதம் என்றால் என்ன? அடிப்படை விளக்கத்தை சொல்கிறேன். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். 48 நாள் விரதம் இருக்கணுமா? 21 நாள் போதுமா? 6 நாள் இருந்தா பலன் கிடைக்குமா? இதுக்கெல்லாம் ஒரே பதில்தான். விரதத்தின் முறை ஒன்றுதான். நாள் எண்ணிக்கை நம்ம மன உறுதியை பொறுத்தது. நாள் எவ்வளவு இருந்தாலும் விரதத்தின் நோக்கம் ஒன்றே ஒன்று: உடல், மனம், உணர்வு. இந்த மூன்றையும் முருகப்பெருமானின் அருளை கிரகிக்கக்கூடிய பாத்திரமாக மாற்றுவது. கிரகிக்கிறதுனா என்ன? ஆன்மீக அர்த்தம். கிரகம்னு சொல்ற வார்த்தைக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. ஒரு இடத்திலிருந்து ஒளியை, சக்தியை, அதிர்வை இழுத்து கொள்ளும் தன்மை. முருகப்பெருமான் அருள் எப்பவும் கொட்டிக்கிட்டே தான் இருக்கிறார். ஆனா அந்த அருளை பெறுற பாத்திரம் சுத்தமா இல்லைன்னா அருள் உள்ள போகாது. அதனாலதான் விரதம் அவசியம். விரதத்தின் 3 அடிப்படை நிலைகள். இந்த விரதத்தை 3 நிலைகளா புரிஞ்சுக்கணும். ஒன்று உடல் நிலை, 2 மனம் நிலை, 3 உணர்வு நிலை. இப்போ இந்த உடல் நிலை ஆழமா பார்க்க போறோம். உடல் நிலை விரதத்தின் முதல் படி. விரதம் ஆரம்பிச்ச உடனே நம்ம வாழ்க்கையில சில கட்டுப்பாடுகள் வரணும். இது தண்டனை இல்ல, இது தயாரிப்பு. முருகன் குடியிருக்க போற கோவிலா இந்த உடம்பை மாற்றுற செயல்தான் விரதம். முதல் கட்டுப்பாடு அடிமைத்தனம். நேர்மையா நம்ம மனசுக்குள்ள கேள்வி கேட்டுக்கணும். என்னை கட்டுப்படுத்துறது எது? போன், புகை, மது பழக்கம், தேவையில்லாத எண்ணங்கள், ஏதோ ஒரு விஷயம் நம்ம மனசை அடிமையாக்கி வைத்திருக்கும். அதிலிருந்து இந்த விரத நாட்களிலாவது வெளியே வர முயற்சி செய்யணும். அதுதான் விரதத்தின் முதல் வெற்றி. உணவு கட்டுப்பாடு இரண்டாவது அடிப்படை. விரதம் என்றாலே உணவுல கட்டுப்பாடு அவசியம். அசைவ உணவை முற்றிலும் தவிர்க்கணும். ஏன்னா அசைவ உணவு மனசுக்குள்ள அசைவு, அவசரம், உணர்ச்சி வெடிப்பு இதையெல்லாம் அதிகப்படுத்தும்.
முருக வழிபாட்டுக்கு அது ஒத்து போகாது. எளிமையான உணவு. மகா பெரியவர் சொன்ன வழி, காஞ்சி மகா பெரியவர் சொன்ன ஒரு அற்புதமான வழி இருக்கு. விரத நாட்கள்ல எளிமையா சாப்பிட பழகுங்க. தயிர் சாதம், பருப்பு பொடி, பருப்பு சாதம். தயிர் உணவை சுவைக்காக இல்ல சக்திக்காக மட்டும் எடுத்துக்கோங்க. செருப்பு போடலாமா போடாம இருக்கலாமா? இது நிறைய பேருக்கு குழப்பம். செருப்பு போடணுமா இல்ல கழட்டணுமா? இதுக்கு ஒரே பதில், உங்களுடைய சூழ்நிலை மற்றும் உடல் நிலையை பொறுத்தது. ஆனா இந்த உடம்பே முருகன் குடியிருக்கிற கோவில் அப்படின்னு உணர்ந்து செருப்பு தவிர்க்கிறவங்க இருந்தா அது ஒரு உயர்ந்த பக்குவம். தாய்மார்களுக்கான உடல்நிலை விதிகள். தாய்மார்கள் கேட்டா ஒரே பதில்தான். வெளிப்பூஜை தவிர்க்கலாம், கோவிலுக்கு போகாம இருக்கலாம். ஆனா மனப்பூஜை உள்ளுக்குள்ள பாராயணம், மந்திர ஜபம் இதையெல்லாம் எப்பவும் செய்யலாம். தீட்டு இழப்பு ஏற்பட்டிருந்தால் என்ன செய்வது? நெருக்கமான உறவுகளில் இழப்பு ஏற்பட்டிருந்தா அந்த வருடம் விரதத்தை தவிர்க்கலாம். தூரத்து உறவுகள் என்றால் பஞ்சகவ்யம், பால், தயிர், நெய், கோமியம், சாணம் சிறிய அளவு கலந்து மந்திரம் சொல்லி வீட்டில் தெளித்து குளித்தால் தீட்டு நீங்கும். இதுதான் உடல்நிலை சார்ந்த விரத முறை. உடல் நிலையை எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறதை தெளிவா பார்த்தோம். இப்போ இந்த மனம் நிலை அப்படிங்கிற மிக மிக முக்கியமான விஷயத்துக்குள்ள நம்ம போக போறோம். ஏன்னா உடல் மட்டும் சுத்தமா இருந்தா போதாது, மனம் அலைஞ்சுகிட்டே இருந்தா முருகனுடைய அருள் நம்ம உள்ளே நிலை கொள்ளாது. மனம் நிலை விரதத்தின் உயிர். விரதத்துல மிக முக்கியமான விஷயம் எது தெரியுமா? வழிபாடு. ஆனா வழிபாடு அப்படின்னா நிறைய செலவு, நிறைய பொருள், நிறைய சடங்கு அப்படின்னு அர்த்தம் இல்ல. மனம் உருகி உள்ளம் நெகிழ்ந்து முருகனை நினைக்கிறதே, அதுதான் உண்மையான வழிபாடு. வழிபாடு என்றால் என்ன? நிறைய பேருக்கு ஒரு தவறான புரிதல் இருக்கு. ஹோமம் பண்ணணுமா, 100 விளக்கு ஏத்தணுமா, பெரிய பூஜை செஞ்சாதான் பலன் கிடைக்குமா? இல்ல, அதெல்லாம் இரண்டாம் பட்சம். மந்திரம், நாம ஜபம், பாராயணம், இதுதான் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வழிபாடு. தைப்பூச விரத 6 நாள் வழிபாட்டு கணக்கு. இந்த தைப்பூச விரதத்தை 6 நாளா எடுத்துக்கிட்டோம் இல்லையா? அந்த 6 நாளுக்கும் ஒரு தெளிவான கணக்கு வச்சுக்கணும். உதாரணம், ஒவ்வொரு நாளும் சரவணபவ மந்திரத்தை 108 முறை சொல்லுவேன், அல்லது 1008 முறை, அல்லது உங்களால் முடிஞ்ச அளவு. கணக்கு முக்கியமில்ல, தொடர்ச்சி தான் முக்கியம். காலை மற்றும் மாலை எப்போது வழிபாடு? நிறைய பேருக்கு சந்தேகம். சார், ஒரு நாள் காலை பண்ணேன், அடுத்த நாள் மாலை பண்ணலாமா? தாராளமா பண்ணலாமானா ஒரு நாளும் வழிபாடு தவறக்கூடாது. காலை முடியலன்னா மாலை, மாலை முடியலன்னா இரவு. முருகன் நம்ம சூழ்நிலையை புரிஞ்சுக்கிற தெய்வம். 6 தீப வழிபாடு கட்டாயமா? இந்த விரதத்துல 6 தீபம் ரொம்ப முக்கியம். ஏன் 6? முருகன் 6 முகம், 6 சக்தி, 6 ஞானம். தீபம் ஏத்தும் முறை. ஒவ்வொரு தீபத்தையும் ஏத்தும் போது அட் சரவணபவ அப்படின்னு சொல்லி ஏத்தலாம், அல்லது தீபமங்கள ஜோதி நமோ நம அப்படின்னு சொல்லியும் ஏத்தலாம்.
பாராயண முறை எதை கட்டாயம் சொல்லணும்? தீபம் ஏத்தினதுக்கு அப்புறம் இந்த வரிசையை பின்பற்றுங்க. 1 குமாரஸ்தவம், ஓம் சண்முகபதையே நமோ நமக. 2 கந்தர் அனுபூதி, கட்டாயம். 3 Kandhar alangaram, முடிந்த அளவு. 4 திருப்புகழ், 5 வேல்மால். எல்லாம் படிக்க முடியல சார், என்ன பண்ணலாம்? இது ரொம்ப நியாயமான கேள்வி. எல்லாராலும் எல்லா நூலையும் ஒரே நேரத்துல படிக்க முடியாது. அதனால ஒண்ணு மட்டும் எடுத்துக்கோங்க, அதை முழுமையா மனமுருகி படிங்க. கந்தர் அனுபூதி ஏன் இவ்வளவு முக்கியம்? நான் எல்லாருக்கும் சொல்ற ஒரே விஷயம், இந்த தைப்பூச விரதம் முருக அனுபவம் தரணும். அந்த அனுபவத்தை எளிமையா ஆழமா நேரடியா கொடுக்கிற ஒரே நூல் கந்தர் அனுபூதி. மொத்தம் 51 பாடல்கள் தான். மனமுருகி படிங்க, கண்ணீர் வரும் வரை படிங்க. நிச்சயம் முருகனுடைய அருள் அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். நெய்வேத்தியம் முருகனுக்கு பிடிச்சது. வழிபாட்டுல நெய்வேத்தியம் ரொம்ப முக்கியம். என்ன வைக்கலாம்? பால், பழம் ஆனா மிக மிக சிறந்தது. தினை மாவு, தேன், நெய் உருண்டை பிடிச்சு முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. ஏன் தெரியுமா? வள்ளி பிராட்டி முருகனுக்கு முதல் முதல்ல செய்து கொடுத்த உணவு இதுதான். மலர் அர்ச்சனை, கை நிறைய பூ, முருகனுக்கு பிடிச்ச பூக்கள், தெச்சிப்பூ, அரளி, பாரிஜாதம், மறிக்கொழுந்து, வில்வ இலை, கிடைக்கிற பூ எல்லாம் கை நிறைய எடுத்து முருகனுடைய பாதத்தில் அள்ளி கொட்டுங்க. அருணகிரிநாதர் சொல்றாரு, பல மலர்கள் கொண்டு உன் திருவடி துதிக்க. இதுவரைக்கும் உடல்நிலை மனம் நிலை ரெண்டையும் பார்த்துட்டோம். இப்போ இந்த இறுதி உணர்வு நிலை அப்படிங்கிற மிக மிக நுட்பமான முருக அனுபவத்துக்குள்ள நம்ம போக போறோம். உணர்வு நிலை என்றால் என்ன? உடல் சுத்தம், வெளி சுத்தம், மனம் சுத்தம், உள்ள சுத்தம். ஆனா உணர்வு சுத்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் முருகன் நம்ம உள்ள நிலையா வந்து உட்காருவார். உணர்வு நிலைனா முருகனை நினைக்கும் போது வேற எந்த எண்ணமும் இல்லாத நிலை. மௌன விரதம் உணர்வை ஒருமைப்படுத்தும் ரகசியம். இந்த 6 நாள் விரதத்துல தினமும் 1 மணி நேரம் மௌன விரதம் இருக்க பழகுங்க. சார், ஆபீஸ் போறோம், எப்படி? வீட்டுக்கு வந்ததும் உங்களுக்கான 1 மணி நேரத்தை தனியா ஒதுக்கிக்கோங்க. தூங்கும்போது மௌனமாதான் இருக்கும். அதுவா இல்ல தூக்கம்? ஷாட்ச் அறியாமை நிலை மௌனம், ஷாட்ச் விழிப்பு நிலை விழிப்போடு முழு சுயநினைவோடு மௌனமா இருக்கணும். மௌன விரதம் செய்யும் முறை: 1 அமைதியான இடம், 2 முதுகு நேராக, 3 கண்கள் மூடி, 4 108 முறை ஓம் சரவணபவாய நமக மனசுக்குள்ள சொல்லுங்க. உதடு அசையக்கூடாது, உடல் அசையக்கூடாது, மனம் முருகனில் நிலைக்கணும். எண்ணங்கள் வருமா? வரும். பயப்படாதீங்க. முதல் நாள் எண்ணங்கள் வெள்ளம் போல வரும். ரெண்டாம் நாள் கொஞ்சம் குறையும். மூன்றாம் நாள் பழக்கம் வரும். ஆறாம் நாள் ஒரு அமைதி பிறக்கும். அதுதான் முருக அனுபவம். வள்ளி பிராட்டி வழிபாடு Thaipusam த்தின் ரகசிய சக்தி. இந்த பகுதி குறிப்பா தாய்மார்களுக்கான, ஆண்களும் செய்யலாம். வள்ளி பிராட்டியை நினைத்து விரதம் இருந்தா முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன் தெரியுமா? முருகன் சில நேரம் நம்ம கிட்ட விளையாட்டு காட்டுவார். ஆனா வள்ளி சொன்னா நோ அப்பீல். வள்ளி பிராட்டி மந்திர ஜபம் தினமும் சொல்லலாம். பருத்த முலை சிறுத்தைய இடைவெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி வெளிக்கு நிகராகும். இதை மனமுருகி ஜபம் பண்ணுங்க. அதோட சேர்த்து திருத்தணியில் உதித்தருளும் அன்னை வள்ளி தாயே சரணம். வள்ளி வழிபாட்டின் பலன்: முருக அருள் தடையில்லாம வரும், வேண்டுதல்கள் நிறைவேறும், மன தைரியம் பெருகும், குடும்ப சாந்தி கிடைக்கும்.
தைப்பூச தினத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள். 1, நீராடல் மிக மிக முக்கியம். சமய பெரியோர்கள் சொல்றாங்க, தைப்பூச நாள்ல புண்ணிய நதிகளில் நீராடினா பல வருட புண்ணியம் ஒரே நாள்ல கிடைக்கும். நதி வசதி இல்லையே, ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பூஜை அறையில் வைக்கணும் சொல்லணும். கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி அத்தனை புண்ணிய நதிகளும் இந்த தீர்த்தத்தில் எழுந்தருள வேண்டும். அந்த தீர்த்தத்தில் சரவணபவ எழுதிட்டு குளிங்க. இரண்டா, முருகன் கோவிலுக்கு பால் எடுத்துச் செல்லுதல். வீட்டிலிருந்து பால் எடுத்துட்டு பக்கத்துல இருக்க முருகன் கோவிலுக்கு முருகா முருகா ஆரோகரா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போங்க. அபிஷேகத்துக்கு கொடுங்க. கூர்வலம் கட்டாயம் இல்ல, பக்தி போதும். 3, பெண்களுக்கான பொங்கல் வழிபாடு. தைப்பூச நாள்ல பெண்கள் சர்க்கரை பொங்கல் வைத்து முருகனை வழிபடணும். இது பண்டைய மரபு, மகத்தான பலன் தரும். 6 நாள் விரதத்தின் நிறைவு பலன். இந்த 6 நாள் மனமாற முழு ஈடுபாட்டோடு செய்திருந்தா அருணகிரிநாதர் கேட்ட 2 வரங்கள் நிச்சயம் கிடைக்கும். 1, எப்போதும் முருகனை நினைக்கும் மனம். 2, திருவடி தரிசனம், இறுதி ஆசீர்வாதம். நிறைவு உரை. இந்த தைப்பூச விரதத்தை மனமாற இருங்கள். முருகனை வியாபாரம் செய்யாதீங்க, முருகனை அனுபவிங்க. வடிவேலன் உங்கள் வீட்டுக்குள்ள, உங்கள் மனசுக்குள்ள, உங்கள் வாழ்க்கைக்குள்ள எழுந்தருளுவான். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் ஆண்டவனின் பெரும் கருணையினால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் தீராத முருக காதலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நேயர்களே, நீங்கள் எத்தனை நாட்கள் விரதம் இருக்கிறீர்கள் என்று மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் முருகா என்ற கமெண்ட் பண்ணுங்க. முருகா சரணம்.